கட்சிதா கல்லு
ம் சின்ன சின்னதான்.
இது வந்தா நான் அந்த பக்கம் கட்டு. எப்படி சாகுறமா அப்படி கட்டு.
இருக்கிறியா? ஓ ம்
அவ்வளோதாகுது வீடியோ.
ஏய், நாங்கள் கட்டுறது தேடுறோம்.
அதுதான் எடுத்துன்னு போகிறேன்.
என்ன விடுறா?
உங்களை எடுக்கிற இருங்காயா?
ஆய் போகுதுன்றிய.
சரி வா, நீ வா, நான் கட்டுறது வந்துட்டு வா.
இது வந்துட்டு வந்துட்டேன்.
இந்த பக்கம் இந்த இந்த பக்கம் வா. நாங்களும் வீடு கட்ட போகிறோம். சாமிக்காக வீடு நிற்கலாம் காமிக்கிறேன். கோயிலோட ஃபஸ்ட்டு கல் ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிடணும். வச்சாச்சு. அதில் ஒரு மாடி, அதுக்கு மேலே ஒரு மாடி. நாங்கள் அடுத்த வருஷம் பெரிய வீடு கட்டிடுவோம். கண்டிப்பாக சாமி வந்து எங்களுக்காக ஆசீர்வதிப்பாங்க.
ஆ வா, பார்க்குறியா?
ரொம்ப நான் ரொம்ப நம்பிக்கையோட வீடு கட்டியிருக்கேன். உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் நீங்களும் வந்து இது மாதிரி அழகாக வீடு கட்டுங்க. கண்டிப்பாக ஒரு வருஷத்தில் நீங்கள் வீடு கட்டுவீங்க.
நானும்
நன்றி. வாங்க மக்களே, தீவனூரில் இருக்க பெரியார் கோவில் நம்ம சுற்றி பார்க்கலாம் வாங்க.
வாங்க.
இதுதான் ராஜகோபுரம். இந்த கோவிலுடைய ராஜகோபுரம் இதுதான். தெரியுதுங்களா உங்களுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது? இது இப்போ தான் புதுசாக வந்து பெயிண்டிங்லாம் பண்ணி முடிச்சிருக்காங்க. இதுதான் வந்து மூல மூலவர் போகிறதுக்கான ஒரு வழி, இன்னொரு வழி இது. அங்கே சாமி இருக்காங்க. அதுக்கப்புறமா இங்கே சிவன் இருக்காங்க. ஜோதிலிங்கம்மா நம்மளோட சிவன் இங்கே தான் இருக்கார். சிவனே போற்றி. அப்புறமா இதுதான் மண்டபம். மக்கள்லாம் வந்து இந்த நேரத்தில் வந்து சாமி கும்பிடும்போது தங்கி இருக்கிறதுக்காக கட்டப்பட்ட ம மண்டபம் இது. இங்கே வந்து விளக்கெலாம் வைப்பாங்க, மாலையெல்லாம் வைப்பாங்க. பக்தர்கள் வந்து இளைப்பாரி இங்கே அன்னதானம்லாம் போடுவாங்க, அதெல்லாம் சாப்பிடுவாங்க. அதுதான் இதுதான் இந்த கோவிலுடைய ஆஃபீஸ் ரூம். இதுதான் பார்த்துக்கோங்க. பாருங்க எவ்வளோ எவ்வளோ அழகாக கட்டியிருக்காங்க பாருங்க. இதையும் சேர்த்து கட்டு. இது வந்து பொய்மொழி விநாயகர். இது வந்து சுயம்பா தோன்றிய பொய்மொழி விநாயகர் தீவனூர் காட்டு. சுயம்பு அருள்மிகு ஸ்ரீ பொய்யாமொழி விநாயகர் உற்சவர். இருங்க, நம்ம இந்த கோவிலுடைய கொடிமரம் இதுதான். தெரியுதுங்களா உங்களுக்கு?
கொடிமரம்.
ஆ, நம்மளுடைய கொடிமரம் இதுதான். வெளியே பார்த்தா தெரியும் உங்களுக்கு. வாங்க, உங்களுக்காக நான் காட்டுறேன். உள்ளே வரும்போது நம்மளோட கதவு இப்படி தான் இருக்கும். வெளியே இருந்து காட்டுறேன்.
இல்ல இல்ல கொடுப்பாங்க.
நம்ம தீவனூர் விநாயகர் கோவிலுடைய நுழைவாயில் இதுதான். எடுத்த வரையும் நம்மளுக்கு ஃபர்ஸ்ட்டு வந்து கொடிமரம் இருக்கு. கொடிமரத்துக்கு அது நேரத்தில் நம்மளுடைய மூலவர் இருக்காங்க. தீவனூர் விநாயகர் கோவில். தீவனூரில் இருக்க அந்த விநாயகர் வந்து சுயம்பா தோன்றிய விநாயகர், ஒரு கல்வெடிவில் தோன்றிய ஒரு விநாயகர் தான் இங்கே காட்சி அளிக்கிறாரு நம்மளுக்காக. வருஷம் வருஷம் எல்லா நாளும் நாங்கள் வந்து எங்கள் அக்கா பையன் பர்த்டேக்கு நாங்கள் இங்கே தான் வரோம்.
என்ன வேணும்பா? என்ன வேணும்?
நிஷாந்த் இவங்க தான். இவங்களோட பர்த்டேக்கு தான் நாங்கள் ஒவ்வொரு வருஷமும் வந்து சாமியை கும்பிட்டுட்டு போவோம்.
சரி சரி.
இப்படி தான் நாங்கள் வந்து குடும்பத்தோடு வருவோம். சாப்பாடு அன்னதானம்லாம் கொடுப்போம். எடு அன்னதானம் கொடுப்போம், நாங்களும் சாப்பிடுவோம். அங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் நவகிரகம் இருக்குது. நவகிரகம் சுற்றுறதுக்கு வாங்க. இப்போதான் அடுத்தது சாமி கும்பிட்றதுக்காக எல்லாருக்கும் இப்போதான் குளிக்க வச்சு இது பண்ணிட்டு இருக்காங்க சாமிக்கு. இது முடிஞ்சதும் சாமி கும்பிடுவாங்க. இது சுற்றி இருக்க இடம் எல்லாமே நம்மளோட கோவிலோட இடம் தான் அது. இங்கே வந்து விசேஷ நாளில் வந்து இங்கே வந்து கடை தெருவில் போட்டிருப்பாங்க. பிள்ளைகளுக்கு தேவையான டாய்ஸு, சாப்பிட்றதுக்கு ஸ்நாக்ஸு, பிரசாதம் எல்லாமே இங்கே கிடைக்கும். நீங்கள் வந்தீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணலாம். அதுவும் குடும்பத்தோட ஒவ்வொரு வருஷமும் இதுமாதிரி மக்கள் வந்து கூடி நின்று அவங்களோட சொந்த பந்தத்தோட செலிப்ரேட் பண்ணுறது மிக சிறப்பான ஒரு விஷயந்தான். நீங்கள் இதே மாதிரி குடும்பத்தோட செலிப்ரேட் பண்ணணும்னு நானும் வேண்டிக்கிறேன். இந்த கோவிலில் இருக்க தீவிர சுயம்புங்க விநாயகர் வந்து உங்களையும் என்னையும் வாழ்த்தி வழிநடத்துவார்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.